கோவிடுக்கு அப்புறமா நம்ம இம்யூனிட்டி பற்றி நிறையவே வந்து கவலைப்பட ஆரம்பிச்சிட்டோம். என்னதான் புதுசு புதுசாக வேக்சின்ஸ் வந்தாலும் கூட நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளை வந்து பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஈவன் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா கேன்சர் கூட வராமல் தடுக்கலாம். ஒவ்வொரு நாளுமே நம்ம உடம்புல 100 கேன்சர் செல்ஸ் வந்து உருவாகும். ஸோ நம்மளோட இம்யூனிட்டி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருந்துச்சு, ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா இந்த கேன்சர் செல் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடும். ஸோ யாருக்கெல்லாம் இம்யூனிட்டி வந்து கம்மியாக இருக்கோ, அடிக்கடி வந்து கோல்டு வர்றது, என்வாயன்மெண்ட்டில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வந்தால் கூட இவங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட் வரும். ஸோ நம்மளுடைய இம்யூனிட்டி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு நம்ம ஒரு ஜூஸ் வந்து ரெடி பண்ணலாம். ஸோ இந்த ஜூஸுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம ஆரஞ்சு, ஒரு ஆரஞ்சு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இஞ்சி, மஞ்சள் அது வந்து ஒரு சின்ன துண்டளவு, ஒரு பெரிய நெல்லிக்காய். ஸோ இந்த எல்லாத்தையுமே வந்து நம்ம இப்போ ஜூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஆரஞ்சு அது உள்ளே இருக்கக்கூடிய விதைகள் எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணி வந்து வச்சுருக்கோம். ஸோ இந்த ஜூஸ் எப்படி தயாரிக்க நம்ம பார்க்கலாம். மஞ்சள். ஸோ இந்த மஞ்சள் அப்படிங்கிறது நம்ம பாடியில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய macrophages, T cells, B cells இந்த மாதிரியான செல்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஆக்டிவேட் பண்ணி அதனுடைய செல் சிக்னலிங்கை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆராய்ச்சிகள் மூலமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இஞ்சி அப்படிங்கிறது செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். நம்ம சித்த மருத்துவத்திலையும் Ayurveda மருத்துவத்திலையும் எல்லா நோய்களுக்கும் ஆரம்ப கட்டம் நம்மளுடைய வயிற்று பகுதியிலேருந்து தான் தொடங்குதுன்னு நம்ம சொல்லுவோம். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் செரிமானம் வந்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ அதனால் இஞ்சியில் இருக்கக்கூடிய இந்த ஜிஞ்சரால் அப்படிங்கிறது நம்ம வயிற்று பகுதியில் வந்து செரிமான சக்தியை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுனால நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியையும் ஆரோக்கியமாக வச்சு. நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் அப்படிங்கிறது பெஸ்ட் இம்யூனோ மாடுலேட்டரி அப்படின்னு சொல்லலாம். இம்யூனோ மாடுலேட்டரினா என்னென்னா, நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை, ரொம்ப கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை. ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா அடிக்கடி தும்மல் வர்றது, அலர்ஜி மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து நமக்கு வரும். நம்மளுடைய இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாக இருந்தாலும் நமக்கு வந்து ரிப்பீட்டடாக இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதா இம்யூனோ மாடுலேட்டர்னு நம்ம சொல்லலாம். நெல்லிக்காய் வந்து ஒரு பெஸ்ட் இம்யூனோ மாடுலேட்டரி. அதே மாதிரி ஆரஞ்சு அதிகப்படியான வைட்டமின் சி சத்து இருக்கிறதுனால அது வந்து உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை ஆரோக்கியமாக வச்சுக்கும். அதே மாதிரி உங்கள் ஸ்கின்னு நல்லா க்ளோ ஆகிறதுக்கும் இந்த வைட்டமின் சி இருக்கிறதுனால உங்கள் ஸ்கின்னோட கொலாஜன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வந்து இருக்கும். கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி சேர்த்து வந்து இதை அரைச்சிக்கலாம்.
இப்போ நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை பலமாக்குறதுக்கான ஒரு ஜூஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த ஜூஸை வீக்லி 2 to 3 days நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருக்கும். அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வராது. முக்கியமாக கேன்சர் கூட வராமல் நம்ம தடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.